ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம MySQL உள்ள டேட் ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த டேட் ஃபங்க்ஷன் வந்து என்னத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு டே சம்மந்தப்பட்டதாக நெட்டில் டேட் இருக்கும் இல்லையா? So twenty five ten twenty twenty five அந்த மாதிரி ஏதாவது ஒரு டேட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் இன்றைக்கி ஆக்சுவல் டேட் அது கிடையாது. இன்றைக்கி ஆக்சுவல் டேட் வந்து sixth September twenty twenty five ஓகேங்களா? இது ஜஸ்ட் சாம்பிள் கொடுத்தேன். இதில் வந்து உங்களுக்கு எது மந்த்து இயர் அப்படின்னு தெரியாத மாதிரி இருக்கிறதுனால ஜஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி கொடுத்தேன். இதுனா உங்களுக்கு வந்து இது டேன்னு தெரிஞ்சிடும், இது வந்து மந்த்துன்னு தெரிஞ்சிடும், இயரும் தெரிஞ்சிடும். ஸோ அந்த ஒரு ரீசன்காண்டி தான் நான் நீ டேட்டை கொடுக்காம இதை கொடுத்தேன். உங்களுக்கு ரிசல்ட் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நீ டேட் தெரியும், சரிங்களா? ஸோ இந்த டேட்டில் உள்ளதை வந்து நம்ம எப்படி டுடே டேட்டு டைமை கெட் பண்ணுறது, அப்புறம் அந்த டேட்டில் எதை எதெல்லாம் பிரித்து எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இயர் மட்டும் வேணும்னா இயர் மட்டும் பிரித்து எடுக்கலாம், மந்த்து மட்டும் வேணும்னா மந்த்து பிரித்து எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் இது பண்ண போகிறேன். இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா how to get today date and time அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதுக்கு சின்டாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நவ் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அப்புறம் கரண்ட் டேட்டுன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கியூ டேட்டுன்னு ஒன்று இருக்குது, சிஓஆர் டேட்டு. ஸோ இந்த மாதிரி கியூ டேட்னு ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா sys date sys date. One second guys, sorry, let's continue the video. Okay, இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி கரண்ட் டேட் அண்ட் டைம் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதுலேயே இன்னொன்று இருக்குது, டைம் மட்டும் பார்க்கறதுக்கு கியூ டைம் ஒன்று இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே டுடே டேட்டை கெட் பண்ணுறதுக்கு, டேட் அண்ட் டைமை கெட் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு now அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த நவ் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு உள்ள இப்போ கரண்ட்டாக இது ரன் ஆகும்போது என்ன டேட் அண்ட் டைம் இருக்கோ அதை ஜஸ்ட் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஷோ பண்ணும். இப்போ ஜஸ்ட் ரன் பண்ணுறேன், இங்கே என்ன வருது, இன்னைய டேட்டு அண்ட் டைமோட வருது. ஸோ ரெண்டு மூணு ரெண்டு மணி மூணு நிமிஷம் இருபத்தி ஒன்பது செகண்ட்ஸ் நான் இதை ரன் பண்ண முடியும், சரிங்களா? ஓகே, இப்போ now date now ஃபங்க்ஷனை பார்த்துட்டோம், சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கரண்ட் டேட் ஃபங்க்ஷனை பார்ப்போம். சரி, ஸோ current date அப்படிங்கிற ஃபங்க்ஷனை பார்க்குறோம். அப்புறம் அந்த கியூ டேட் அந்த ஃபங்க்ஷனையும் சேர்த்துக்குவோம். சரிங்களா? இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே உங்களுக்கு ஒரு செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபங்க்ஷன் ரெண்டுமே ஒரே ரிசல்ட்டு தான் வரும். ஓகே, என்ன ரிசல்ட்டு? ஓகே, எக்ஸ்ட்ரா ஒரு கமா போட்டுவிட்டேன், சாரி கைஸ். ஓகே, இப்போ ரன் பண்ணிடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரண்ட் டேட்டா தான் செகண்ட் ஃபங்க்ஷனும் தேர்ட் ஃபங்க்ஷனும் என்ன கொடுக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரே டேட்டை மட்டும்தான் அங்கே ஷோ ஆகுது. பட் ஆனால் ஃபஸ்ட்டு நவ்ங்கிற ஃபங்க்ஷன் என்ன பண்ணுச்சு அப்படின்னா current date along with time கொடுத்துச்சு. ஓகேங்களா? இப்போ சப்போஸ் எனக்கு நீங்கள் டேட்டை மட்டும் பிரிச்சிட்டீங்க, டைம் மட்டும் வேணும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது கியூ டைம்ட்டு. இல்லை அது வந்து ஆக்சுவலாக கரண்ட் டைம்னு வாசிப்பாங்க. ஓகேவா? ஸோ அது ஷார்ட் ஃபார்மில் கியூ டைம் இருக்குது. ஸோ இப்போ இது பண்ணீங்கன்னா இங்கே பாருங்கள் டைம் மட்டும் வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ அதனால இதில் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது. சிஸ்டேட்டு, சரிங்களா? இதுவும் ஒன் ஆஃப் the functions தான். இதுவும் இந்த மாதிரி டேட் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ சிஸ்டேட்டை என்ன பண்ணுது, நவ் மாதிரியே வித் டேட் அண்ட் டைமோட உங்களுக்கு ஷோ ஆகுது. சி ரெண்டு டேட் அண்ட் டைமும் கரெக்டாக சேமாக இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி சேமாக சேமாக இருக்கும். இந்த டைமும் சேமாக இருக்குதா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா டேட் அண்ட் டைம் வேணும்னா இந்த மொதல் ரெண்டு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அப்புறம் டேட் மட்டும் வேணும்னா third and fourth function use பண்ணிக்கலாம். டைம் மட்டும் வேணும்னா இந்த லாஸ்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இது போக இன்னும் சில டேட்டா பேஸ்லாம் நிறைய விஷயங்களை சப்போர்ட் பண்ணும். எப்படின்னா இதெல்லாம் ஒரே லைன் வச்சுக்கலாம், நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் கம்பைண்டாக இருக்கும். ஸோ இது போகாமல் இன்னும் சில இதெல்லாம் என்ன பண்ணால் கெட் டேட்டுன்னு ஒன்று ஒர்க் ஆகும். ஓகேவா? இப்போ சிஸ்டேட் பார்த்துட்டோம், நவ் பார்த்துட்டோம். இது போக டுடேன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதுவும் நே டேட் அண்ட் டைமை பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டேட்டா பேஸும் நிறைய விஷயங்கள் ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி MySQL பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது இது சப்போர்ட் ஆகும். Now, sysdate, current date, Q date, Q time. So இந்த மாதிரி உள்ளது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி டுடே டேட் அண்ட் டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிடுவோம். We will meet in another video. Thank you all guys.